பெண்களுக்கு ஏற்படுற மேஜரான ப்ராப்ளம் வெஜைனல் இச்சிங். யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான வெஜைனல் இச்சிங் ஏற்படலாம், எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்? ஸோ வெஜைனல் இச்சிங்கிறது ஒரு அன்கம்ஃபர்டபுள் சென்சேஷன் இருக்கும், ரொம்ப இரிட்டேஷன் இருக்கும், இச்சிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வெஜைனல் இச்சிங் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த உணவுகள்லாம் சாப்பிடுங்க. நான் சொன்ன அந்த மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இச்சிங் குறைஞ்சிரும். இந்த வீடியோவில் நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏற்படுற மேஜரான ப்ராப்ளம் வெஜைனல் இச்சிங். இப்போ இருக்கிற பெண்களுக்கு வெஜைனல் ஹைஜீன்றதே சுத்தமாக கிடையாது. ஸோ அதனால் வெஜைனல் இச்சிங் அவங்களுக்கு ஏற்படுது. இதனால் நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டு எக்கச்சக்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான வெஜைனல் இச்சிங் ஏற்படலாம், எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், எப்படி வராமல் ப்ரிவென்ட் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Hi, I'm doctor Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு டாக்டர் பொற்கொடிஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. பெண் உறுப்பு சுகாதாரம் அப்படிங்கிறது பெண் குழந்தைகளுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்தே பேரண்ட்ஸு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களில் இதுவும் ஒன்று. ஸோ இந்த மாதிரி வெஜைனல் இச்சிங் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வயசில் வேணாலும் ஏற்படலாம். ஸோ வெஜைனல் இச்சிங்கிறது ஒரு அன்கம்ஃபர்டபுள் சென்சேஷன் இருக்கும், ரொம்ப இரிட்டேஷன் இருக்கும், இச்சிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது வந்து மைல்டாகவும் இருக்கலாம், சிவியராகவும் இருக்கலாம். வெஜைனல் இச்சிங் இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பர்சிஸ்டன்ட் இச்சிங் இருக்கும், அதாவது விடாமல் அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், பர்னிங் சென்சேஷன் இருக்கும், வெஜைனல் ஏரியா ரெட்டாக இருக்கும், ஒயிட் டிஸ்சார்ஜ் கண்டினியூஸாக இருக்கும், யூரின் போகும்போது பெயின் இருக்கும், இன்டர்கோர்ஸ்க்கும் போதுமே பெயின் அதிகமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு பேட் ஸ்மெல் வரலாம், ஒரு ஃபிஷ்ஷி ஆர்டர் இல்லைனா ஃபோல் ஸ்மெல் மாதிரியான பேட் ஸ்மெல் ஏற்படலாம். எதனால் இந்த வெஜைனல் இச்சிங் ஏற்படலாம்னு சில காரணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன். அதில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன், அதாவது கேண்டிடான்ற ஒரு ஃபங்கஸ் வந்து ஓவர் க்ரோத் ஆகிறனால அந்த இடத்துல வந்து வெஜைனல் இச்சிங் ஏற்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ரொம்ப க்ரீமியாக திக்காக இருக்கும், பர்னிங் சென்சேஷன் இருக்கும், வெஜைனா வந்து ரொம்ப ரெட்டாக ஸ்வெல்லாக இருக்கும், யூரின் போகும்போது பெயின் அதிகமாக இருக்கும். இன்ஃபெக்ஷன்லேயே செகண்ட் பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் வெஜைனோசிஸ். இதில் வந்து வெஜைனல் பாக்டீரியா வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கிறனால இச்சிங் ஏற்படும். இதில் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும், அந்த டிஸ்சார்ஜ் பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷி ஆர்டர் ஸ்மெல்லோட வரும். அதே மாதிரி பர்னிங் சென்சேஷன் இருக்கும், யூரின் போகும்போது பெயின் அதிகமாக இருக்கும். Third sexually transmitted infection. இதில் வந்து கொனேரியா, ஹெர்ப்ஸ், கிளமீடியா இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன் ஏற்படுறனால வெஜினல் இச்சிங் அதிகமாக இருக்கும். செகண்ட் ஹார்மோனல் சேஞ்சஸ், எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா மெனோபாஸ் டைமு. ஏன்னா இந்த டைமில் ஈஸ்ட்ரோஜனோட லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனால் வெஜனல் ஏரியா ரொம்ப ட்ரை ஆகிடும், வெஜனல் வால்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கும். ஸோ இதனால் ஈஸியாக வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும், அதனால் இச்சிங் ஏற்படலாம். தேர்ட் அலர்ஜிக் ரியாக்ஷன். நீங்கள் யூஸ் பண்ணுற soap, perfume, toilet papers, detergents, அதே மாதிரி ஃபெமினின் ஸ்ப்ரே இதெல்லாம் யூஸ் பண்ணுறனால வெஜைனாவோட பிஹெச் வந்து டிஸ்டர்ப் ஆகும். இதனால் வெஜனல் ட்ரைனஸ் ஏற்பட்டு அந்த இடத்துல இச்சிங் ஏற்படலாம். Fourth skin condition.
உங்களுக்கு ஏதாவது எக்ஸிமா, சொரியாசிஸ் அந்த மாதிரியான ஸ்கின் கண்டிஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதனால் வெஜைனல் ஏரியா ரொம்ப அஃபெக்ட் ஆகும். எக்ஸ்பெஷலி வெஜைனல் வல்வா வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். இதனால் வந்து அந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு வெஜைனல் இச்சிங் ஏற்படலாம். Fifth, poor hygiene. இதுதான் ரொம்ப மேஜராக இருக்கிற ஒரு விஷயம். அதாவது நம்ம யூஸ் பண்ணுற அண்டர்வியருமே பார்த்தீங்கன்னா நமக்கு இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும். அதாவது சிந்தட்டிக் அண்டர்வியர் யூஸ் பண்ணுறனால வெஜைனல் இருந்து வர டிஸ்சார்ஜ் அது ஈஸியாக அப்சர்வ் ஆகாது. இதனால் வந்து அந்த இடத்துல மாய்ச்சர் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும்போது இன்ஃபெக்ஷன் ஆகலாம். அதே மாதிரி அண்டர்வேயர் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற அண்டர்வியர் வந்து க்ளீனாக இருக்கணும். சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் அண்டர்வியரை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ க்ளீனாக இல்லாத அண்டர்வேயரை யூஸ் பண்ணும்போது அது இன்ஃபெக்ஷனை இன்னும் அதிகப்படுத்தும். இந்த காரணங்களால் வெஜைனல் இச்சிங் வந்து ஏற்படலாம். ஸோ இன்ஸ்டண்ட்டாக எனக்கு அந்த இச்சிங் குறைஞ்சா போதும்னு நினைக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் வெளியே யாரும் சொல்லவே மாட்டாங்க. ஸோ இச்சிங் உடனே குறையறதுக்கு வீட்டிலே வந்து இந்த மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெய் என்ன பண்ணுறீங்கன்னா வெஜைனா சுற்றி ஃபுல்லாக எந்தெந்த இடத்துல வந்து இச்சிங் இருக்கோ அந்த இடத்துலலாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்ருங்க. ஸோ அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். ரொம்ப சூடான தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப மைல்டாக ரொம்ப வெது வெதுப்பான தண்ணியை யூஸ் பண்ணணும். Second, triphala wash. Triphala powder நாட்டு மருந்து கடைகளில் ஈஸியாக உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூணு இன்க்ரீடியண்ட்டும் கலந்த ஒரு பவுடர் தான். இதை வந்து ஒரு பெரிய மக்கில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்குங்க. அதில் one or two table spoon இந்த திரிபலா பவுடரை மிக்ஸ் பண்ணி அதை வந்து வாஷ் பண்ணிட்டு வாங்க. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக இச்சிங்கை ரெடியூஸ் பண்ணும். மூணாவது பார்த்தீங்கன்னா சிட் பாத். அதாவது நம்ம உடம்போட கீழ்ப்பகுதி மட்டும் தண்ணியில் படுற மாதிரி உட்காந்துருக்கிறது. ஸோ இதில் வந்து வேப்பிலையும் வெட்டி வேரையும் நல்லா போட்டு காய்ச்சி அந்த தண்ணியை வந்து ஊற்றி அதில் வந்து சிட்ஸ் பாத் எடுங்க. இதுவுமே வந்து அந்த இன்ஃபெக்ஷனை குறைச்சி அந்த இச்சிங்கையும் ரெடியூஸ் பண்ணும். ஸோ உங்களுக்கு வெஜைனல் இச்சிங் இருந்துச்சு அப்படின்னா இந்த மூணையும் வந்து வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டண்ட்டாக அந்த இச்சிங் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான். ஸோ இன்டர்னலாக நம்ம ஹெல்த்தியாக எடுத்துக்கும் போது தான் வெஜைனல் இன்ஃபெக்ஷன் வந்து ஏற்படாமல் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநீர் குடிக்கலாம், மோர், நுங்கு, பதநீர், பழைய சாதம், தயிர் இந்த மாதிரியெல்லாம் அதிகமாக சாப்பிடும்போது உடல் சூட்டை குறைச்சி வெஜைனல் இன்ஃபெக்ஷன் ஏற்படாமல் பாதுகாக்கும். அதே மாதிரி சிறுதானிய உணவுகள் அதிகமாக எடுத்துக்கலாம். எந்த மாதிரியான சிறுதானியங்கள் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா திணை, சாமை, ராகி இதெல்லாம் பார்த்திங்கன்னா உடலை வந்து குளிர்ச்சியாக்கும். அதாவது பித்தத்தை வந்து கம்மி பண்ணும். ஸோ பித்தத்தை குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வெஜைனல் இன்ஃபெக்ஷன் ஏற்படாமல் பாதுகாக்கும். இதோட நல்லெண்ணெய் சேர்த்து சமைச்ச உணவாக எடுத்துக்குங்க. பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகள் அதிகமாக எடுத்துக்கலாம். பாதாம் பிசினை ஊற வச்சு அதை வந்து மோரில் கலந்து குடிக்கலாம். மோரில் சீரகம் போட்டு ஊற வச்சு அந்த மோரை குடிச்சிட்டு வரலாம். வெஜைனல் இச்சிங் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த உணவுகள்லாம் சாப்பிடுங்க. யூஸ் பண்ணுற அண்டர்வியர் வந்து காட்டன் அண்டர்வியராக இருக்கட்டும். அதே மாதிரி இச்சிங் இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன அந்த மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இச்சிங் குறைஞ்சிரும்.